நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அமெரிக்க வரி மிரட்டல்களை புறந்தள்ளி தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் முடிவுக்கு நன்றியாக இந்தியாவுக்கு மேலும் குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை விற்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததில் இருந்தே மேற்கத்திய நாடுகள் பலவும் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்தன. இதனால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதில் இருந்து பல நாடுகள் பின்வாங்கின. இதை சரியாக பயன்படுத்திக் கொண்ட இந்தியா யாரும் வாங்காமல் இருந்த ரஷ்யா கச்சா எண்ணெயை குறைந்த விலையில் வாங்க தொடங்கியது. ஒற்றை இலக்கத்தில் இருந்த இந்தியாவின் ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதி தற்போது முப்பது சதவீதமாக உயர்ந்து நிற்கிறது. இதை ஒரு கட்டத்தில் அமெரிக்காவே ஊக்கப்படுத்திய தகவலும் வெளியானது. குறிப்பாக சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலையேற்றத்தை தடுக்க இந்தியா ரஷ்யா எண்ணெயை வாங்க வேண்டும் என பைடன் அரசாங்கமே பின்னிருந்து வலியுறுத்தியதாக சமீபத்தில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் ஆட்சி மாறி ட்ரம்ப் அரசு பதவியேற்றவுடன் காட்சிகளும் மாறின. அமெரிக்கா மீது நியாயமில்லாத வரி சர்வதேச அளவில் விதிக்கப்படுவதாக கூறி பல்வேறு நாடுகள் மீது பரஸ்பர வரி எனும் நோக்கில் சரமாரியாக வரி விதிப்பு செய்து வர்த்தக போரை தொடங்கினார் ட்ரம்ப். அதன்படி இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின் ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் அமெரிக்காவின் பல்வேறு கருத்துக்களை இந்தியா நேரடியாக மறுக்கவே உறவு மோசமானது. குறிப்பாக தான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என தம்பட்டம் அடித்து வந்த ட்ரம்பிற்கு அவருடனான தொலைபேசி உரையாடலின் போதே எந்த ஒரு நாட்டின் தலையீடும் போர் நிறுத்தத்திற்கு காரணமல்ல என மோடி கூறினார். இதற்கு பிறகு திடீரென்று ரஷ்யாவுடன் கச்சா எண்ணெயை இந்தியா அதிக அளவில் வாங்குகிறது, அதனால்தான் ரஷ்யா தொடர்ந்து போரை நடத்துகிறது, இது மோடியின் போர் என இரண்டு ஆண்டுகள் கழித்து தூக்கத்தில் இருந்து விழித்தது போல் அமெரிக்கா மொத்த பழியையும் இந்தியா மீது சுமத்தி கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிப்பதாக அறிவித்தது. இதனால் இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி ஐம்பது சதவீதமாக தற்போது உள்ளது. அமெரிக்காவின் இந்த வரி மிரட்டலுக்கு சற்றும் வளைந்து கொடுக்காத இந்தியா இந்திய சந்தையை ஒருபோதும் அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதையும் நிறுத்த மாட்டோம் என்பதையும் திட்டவட்டமாக தெரிவித்தது. சமீபத்தில் வெளியான தகவல் படி இந்த செப்டம்பரில் ரஷ்யாவிடம் இருந்து முன்பை விட பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை கூடுதலாகவே இந்தியா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் என தெரிகிறது. இது ரஷ்யாவிற்கு பெரும் நிம்மதி பெருமூச்சை கொடுத்துள்ளது. இந்த சூழலில் இதற்கு நன்றி கூறும் விதமாக இந்தியாவிற்கு ஏற்கனவே வழங்கி வரும் தள்ளுபடி விலையிலான கச்சா எண்ணெயையும் தாண்டி மேலும் குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை விற்பனை செய்ய ரஷ்யா முடிவு செய்துள்ளது. அதன்படி ஒரு பேரல் எண்ணெய்க்கு மூன்று முதல் நான்கு அமெரிக்க டாலர் வரை, அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் ஒரு பேரலுக்கு தற்போது உள்ள விலையை விட முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரை விலையை குறைத்து விற்பனை செய்ய ரஷ்யா முடிவு செய்துள்ளது. அமெரிக்க மிரட்டலை கண்டுகொள்ளாமல் ரஷ்யாவிடம் இருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம் என அறிவித்தது மட்டுமல்லாமல் கூடுதலாக வாங்கவும் முடிவு செய்துள்ள இந்தியாவின் முடிவு ரஷ்யாவின் இந்த அறிவிப்பின் மூலம் சரியான முடிவு என்பதை கோடிட்டு காட்டுகிறது. ரஷ்யாவிடம் இருந்து மலிவான விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி வருவதன் மூலம் கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களில் மட்டும் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை மோடி அரசு மிச்சம் செய்துள்ளது. இந்த சூழலில் அமெரிக்க மிரட்டலை கண்டுகொள்ளாமல் மோடி அரசு எடுத்த திடமான முடிவின் காரணமாக மேலும் மலிவு விலையில் எண்ணெயை வாங்கி பல லட்சம் கோடிகளை மிச்சம் செய்ய உள்ளது இந்தியா.